இன்றைய ஒரு சூழல்ல திமுக கூட்டணி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலும் என்டிஏ கூட்டணி தரப்புல அவங்க தரப்பும் ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்றாங்க.
உரு தெரியாமல் போய் கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக edappadi பழனிசாமியை நான் எந்த சந்தேகமும் இல்லாமல் சொல்லிடுவேன். டிஎம்கேக்கு இருக்கக்கூடிய பலம் 15% மைனாரிட்டி வாக்குகள், முஸ்லீம், கிறிஸ்தவ, பெர்னாண்டஸ், மீனவர்கள் வாக்குகள், இதுதான் மைனாரிட்டி குரூப்ஸ் ஆஃப் வாக்கு. இது திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெரிய பலம். பலவீனம் என்பது கூட்டணிகளை ஒருங்கிணைப்பது. எந்த ஒரு ஆட்சி இருந்தாலும் அந்த ஆட்சிக்கு முடியும் போது ஒரு 5 to 4 to 5% anti incumbency இருக்கும், அரசுக்கு எதிரான மனநிலை. அது திமுகவுக்கு இருக்கு. திமுகவுடைய பிளஸ் பாயிண்ட் அவங்க கூட்டணி. இன்னைக்கு காலையில கிடைச்ச தகவல்ல ஆஸ்தான விகடகவிகளாக இருக்கும் காங்கிரஸ் கட்சி, தொல் thirumavalavan, இடதுசாரிகள், இஸ்லாமிய அமைப்புகள் பிளஸ் மைனாரிட்டி. இப்ப திமுகவுல புதிய ஆட்கள் 3 பேர் வந்திருக்காங்க. அநேகமாக ஏறக்குறை 99% உறுதியாகிவிட்ட தேமுதிக. இப்ப பெரியவர் இருக்காரு பாருங்க, ஐயாவை உள்ள கொண்டு வர்றதுக்கு வேலை நடக்கு. ஜனநாயகன் இப்ப பிஜேபிக்கு சிபிஐ கோர்ட்ல இன்னைக்கு போயிருக்காரு. அவரு என்னைக்காவது இவ்வளவு பெரிய அழிவு நடந்திருக்க வெளியே வந்து பேசி கொடுத்தாரா? seeman உக்கு ஒண்ணும் இல்லை சார், சும்மா சும்மா மக்களை தூண்டி விட்டு பெரியாரை தூண்டிக்கிட்டே இருக்காரு. ஆனா அவர் பேசிக்கிட்டே இருக்கான் மனுஷன். ஏத்தாப்புல கிடையாது தம்பி நிறுத்துடா அப்படிங்கிறார். அப்ப அவரு சமூகத்துக்கு தெரிகிறார். ஆனா ஒரு தலைமை இவ்வளவு நாள் ஆச்சே, 41 பேர் இறந்தானே, எத்தனை பேர் நீ சந்திச்ச? காங்கிரஸ் கேவலப்படாம இருக்கணும்னா என்னுடைய பார்வை, கொடுப்பதை வாங்கிட்டு இருந்தால் தப்பிடுவாங்க. திருச்சி வேலுசாமியோ பிரவீன் சக்கரவர்த்தியோ மற்றவங்கெல்லாம் பேசுறதை கேட்டுட்டு அவங்க வெளியே வந்தார்கள்னா ஒரு தொகுதி கூட ஜெயிக்க மாட்டாங்க.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சுஃபயான் அவர்கள். சார் வணக்கம்.
வாங்க திரு சார்.
2026 தேர்தல் இதுவரை நம்ம காணாத ஒரு தேர்தலாக நம்ம பார்க்கப்படுது. குறிப்பாக vijay களத்தில் இறங்கணும்னா ஒரு தேர்தல் அரசியலே ஒரு மாறுபட்ட பார்வையை நம்ம பார்க்கணும். இன்றைய ஒரு சூழலில் திமுக கூட்டணி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அங்கே அதிமுக தரப்பில், அதாவது என்டிஏ கூட்டணி தரப்பில் அவங்க தரப்பும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றாங்க. இந்த சாயலில் எப்படி எதை பார்க்குறீங்க? திமுக ஸ்ட்ராங்காக இருக்கா, என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கா, அதாவது அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கா?
முதல்ல நம்ம இதுக்கு அடிப்படையாக தமிழ்நாட்டுடைய களத்தை புரியணும். தமிழ்நாட்டுடைய களம் ஒரு 50 வருஷமா எனக்கு நல்ல நாலேஜ் ஃபுல்லா 75ல இருந்து 25 வரைக்கும் பக்காவா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர் எப்படின்னா ஒரு அனாமயமேத சிந்தனை, அதாவது ஒரு கவர்ச்சிகரமான தலைவர்களை தமிழ்நாடு தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல கருணாநிதி ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், நல்ல பேச்சாளர், இலக்கியவாதி. பேரறிஞர் அண்ணா மிகச்சிறந்த வாரேட்டர், பெரியார் பெரியது. அந்த கரிஷ்மால டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதோட நின்று போச்சு.
இப்போ நீங்க அப்படி பார்க்கும்போது கருப்பு எம்ஜிஆரா பார்க்கிற திரு விஜயகாந்த் வந்து ஒரு நல்லா வந்தார். கடைசியில் அவர் இறக்கும்போது 6%, இறப்பதற்கு முன்பு 10.29%. இந்த தமிழ்நாட்டு கரிஸ்மாவில் கருணாநிதியினுடைய அந்த லெகசியை திரு ஸ்டாலின் தக்க வைத்திருக்கிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற விஷயத்துல உரு தெரியாமல் போய் கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக edappadi பழனிசாமியை நான் எந்த சந்தேகமும் இல்லாம சொல்லிடுவேன். இதுக்கு இடையில தமிழ்நாட்டில் தனக்கு காலை எப்படியாவது பதிச்சிடணும் அப்படின்னு சனாதனம் கோட்பாடு, RSS, BJP, Hindutva இவங்க என்ன முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் இப்போ existing crisis is going on. ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்ட்டு நான் பார்க்கும்போது எல்லா நிலையிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை செக்டோரியல் பீப்புள் ஆஃப் ஓட்டர்ஸ் டிஎம்கேக்கு இருக்கக்கூடிய பலம் 15% மைனாரிட்டி வாக்குகள், முஸ்லீம், கிறிஸ்தவ, பெர்னாண்டஸ், மீனவர்கள் வாக்குகள், இதுதான் மைனாரிட்டி குரூப்ஸ் ஆஃப் வாக்கு. இது திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெரிய பலம். பலவீனம் என்பது கூட்டணிகளை ஒருங்கிணைப்பது. எந்த ஒரு ஆட்சி இருந்தாலும் அந்த ஆட்சிக்கு முடியும் போது ஒரு 5 to 4 to 5% anti incumbency இருக்கும், அரசுக்கு எதிரான மனநிலை. அது திமுகவுக்கு இருக்கு. திமுகவுடைய லோக்கல் பாலிடிக்ஸ், அமைச்சர்கள் செய்கிற சில ஊழல்கள், கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் ஜாக்டோஜியோ, இடைநிலை ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், தூய்மை பணியாளர்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், சத்துணவு ஆயாக்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், வருவாய்த்துறை ஆய்வாளர்கள் எல்லாரும் போராட்டத்தில் இருக்காங்க. அதை கொஞ்சம் சரி பண்ற மாதிரி திமுக பெர்மனண்டா பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு ஓரளவுக்கு அந்த சேதாரத்தை மட்டுப்படுத்தும். திமுகவுடைய பிளஸ் பாயிண்ட் அவங்க கூட்டணி. இன்னைக்கு காலையில கிடைச்ச தகவல்ல ஆஸ்தான விகடகவிகளாக இருக்கும் காங்கிரஸ் கட்சி, தொல் திருமாவளவன், இடதுசாரிகள், இஸ்லாமிய அமைப்புகள் பிளஸ் மைனாரிட்டி. இப்ப திமுகவுல புதிய ஆட்கள் 3 பேர் வந்திருக்காங்க. அநேகமாக ஏறக்குறை 99% உறுதியாகிவிட்ட தேமுதிக. தேமுதிகவுக்கு திமுக வந்து ஆக வேண்டிய நிர்பந்தத்துக்கு அவங்க உள்ள தள்ளப்பட்டாங்க. ஏன்னு கேட்டா தேமுதிகவுடைய கடைசி ஓட்டு வங்கி 0.43%, 0.43. 2021 1.68. 2019 அவங்க ரொம்ப சரிஞ்சு போயிட்டாங்க. அங்கீகாரம் ரத்து செய்யப்படாமல் இருப்பது அவர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் தேர்தல் கமிஷன்ல. இந்த முறை 6லிருந்து 8 தொகுதிகளை ஜெயித்து 6% வாக்களை வாங்கி ஆகணுங்கிற கட்டாயம். கடலூர்ல கூட்டம் போட்டாங்க. எனக்கு கிடைச்ச தகவல்கள், அவங்க இந்த முறை திமுகவோடு கூட்டணி அநேகமாக உறுதி ஆயிட்டு. ரெண்டாவது, john pandian. திமுக இந்த முறை உங்களுக்கே சில டவுட் வரும், 1%, அரை பர்சன்டேஜ், கால் பர்சன்டேஜ்லாம் விட மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் பின்னாடி இருக்கு. john pandian தேவேந்திர குல வேளாளர். அவரை ஒரு விதமான தலைவராக பார்த்தாலும் அவருக்குன்னு சில ஓட்டுகள் இருக்கு. அவரோட பேசி சமாதானத்துக்கு வந்து கட்சிக்குள்ள கொண்டு வர்றது யாருன்னா ராஜ கண்ணப்பன். அதுவும் இன்று காலை பாசிட்டிவ் ஆயிற்று. அவருக்கு சிவகங்கை, தமிழ்நாட்டில் நெல்லை, மதுரை, அம்பாசமுத்திரம், தென்காசி, ராமநாதபுரம், பரமக்குடி இந்த பகுதியெல்லாம் அவருக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்குகள்ல கொஞ்சம் கொஞ்சம் தொகுதிக்கு 2000 3000 வந்தாலும் திமுக வீணடிக்க விரும்பல. இது ரெண்டாவது. மூணாவது சிக்கலான ஒரு பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை இருக்கு. அது பேச்சுவார்த்தை நடக்கு. அந்த பேச்சுவார்த்தையில யார் ஈடுபட்டிருக்காங்கன்னா திமுகவுடைய மூத்த தலைவர் அமைச்சர் யாரோட தெரியுமா? தொல் திருமாவளவனோடு. தொல் திருமாவுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை இல்லை, பங்கீட்லையும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக பறையர் சமூக வாக்குகள்ல நிலைத்தன்மை கொண்ட ஒரு தலைவராக மாறி போயிட்டார். யாரு? தொல் திருமா. அவருக்கு ரெண்டு அடையாளம் இருக்கு. இஸ்லாமியர்களுடைய தலைவராகவும் அவர் மாறி இருக்கிறார், தலித்துகளின் தலைவராகவும் அவர் மாறி இருக்கிறார். அப்ப அவருக்கு ரொம்ப பிளஸ் பாயிண்ட். ஒரு இடத்துல தலித்து முஸ்லீம்னும் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு 1000 ஓட்டு இருக்குன்னு வைங்களேன், 999 ஓட்டு விழுந்துரும். புரியுதா உங்களுக்கு? இதை நான் ஏன் சொல்றேன்னா ரெண்டு சமூகத்திலையும் பேசி சொல்றேன். இஸ்லாமியர்கள் தமிழ்நாடு முழுவதும் தொல் திருமாவளவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. தலித்துகள் வடக்கு பக்கம் பள்ளர் சமூகமாக மாறுது, அது உழாது. பறையர் சமூக ஓட்டு திருச்சி வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு வட தமிழ்நாட்டில். அவரு வந்து திமுக கூட்டணியில இருக்காரு, சனாதன எதிர்ப்பு ஸ்ட்ராங்கு. இப்ப என்ன பிரச்சனைன்னா பாஜகவோடும் பாமகவோடும் கூட்டு இல்லைன்னா அவர் அறிவிச்சிட்டார். எப்போ? இப்ப இல்லை. இப்ப பெரியவர் இருக்காரு பாருங்க, ஐயாவை உள்ள கொண்டு வர்றதுக்கு வேலை நடக்கு. அவருக்கு ஒரு 5.5% ஓட்டு இருக்கு. எப்பவுமே வடபகுதியில் திமுக ஸ்ட்ராங்கு, இந்த முறை ரொம்ப டபுள் ஸ்ட்ராங்ல இருக்கு. எங்க? vanniyar ஓட்டுல. அதிமுகவுடைய பலவீனம் இருக்கு பாருங்க, அது திமுகவுடைய பலம். இப்ப அப்பாவும் பிள்ளையும் ரொம்ப முரண்பட்டாங்க, அசிங்கமா போயிட்டு. பெரியவர் சொல்றாரு நான் தான் ஸ்ட்ராங்கு, நான் தான் கொண்டு வந்தேன். இப்போ அவர் மேல ஒரு சிம்பதி கிரியேட்டா இருக்கு படையாட்சி சமூகத்தின், நாயக்கர் சமூகத்தின் மீது. அதை திமுக என்ன நினைக்கிறாங்க, பிளஸ் ஆக்கணும், தேமுதிகவை பிளஸ் ஆக்கணும், தேவேந்திர குலரை பிளஸ் ஆக்கணும். காங்கிரஸ், தொல் திருமாவளவன், மைனாரிட்டி ஓட்டுகள், அதே போன்று இடதுசாரிகள் அமைப்புகள், கொங்கு வேளாளர் அமைப்பு, இஸ்லாமிய ரொம்ப ஸ்ட்ராங்கு.
குறிப்பாக நீங்கள் பேசி அந்த காங்கிரஸ் ஆகட்டும், பாமக ஆகட்டும், மற்ற அந்த john pandian ஆகட்டும், இவங்கெல்லாம் வலு சேர்க்கிறேன்னு வச்சுங்க. இப்போது காங்கிரஸ் மீது பல கேள்விகள் இருக்குது. பாஜக பக்கம் vijay சாயில் இருந்தாலும் கூட vijay காங்கிரஸுடன் இணைப்பு பழகிறார். அதாவது காங்கிரஸோட vijay கூட்டணி போக காங்கிரஸும் விரும்புது, விஜயும் விரும்புகிறார். அதை சூழலை உடைக்கத்தான் இந்த ஜனநாயகன் படத்தை சென்சார் போர்டு அமுக்கி வச்சிருக்காங்க. இதோட அழுத்தம் காரணமாக தான் ஒன்று நீ தனியாக நில்லு, இல்லைன்னா காங்கிரஸோட கூட்டணி போகாதே அந்த அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு ஒரு பார்வை இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மை இருக்கு, உண்மை இல்லைன்னு என்னால் நிராகரிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியுடைய மெயின் அஜெண்டாவே காங்கிரஸை காலி செய்யறது. காங்கிரஸ் வந்து இல்லாம இப்ப டிஎம்கே கூட பேசினாங்க. டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் மேல்மட்டத்தில் பேசும்போது கூட கலத்தி கூட சொன்னாங்க, காங்கிரஸே இல்லாம முக்து பாரத், காங்கிரஸ் இல்லாம காங்கிரஸ் முக்து பாரத். இப்ப காங்கிரஸ்ல ஒரு குரூப் என்ன கிளம்பி இருக்கிறாங்க, பிரவீன் சக்கரவர்த்தி, சூரிய பிரகாசம், திருச்சி வேலுசாமி, மணிக் தாக்கூர், நாங்க வந்து டிஎம்கேல இல்ல, அதிகாரத்திலையும் பங்கு ஆட்சியிலையும் பங்கு. நீங்க கேட்டது அற்புதமான கேள்வி. இன்னைக்கு காலையில செய்தி, கதவை சாத்திட்டாங்க டிஎம்கே. 25 தொகுதி தான் தருவேன், முதல்ல 18, ரொம்ப பேசுறதுனால 25. உன் தொகுதியில உனக்கு வந்து ஒட்டுறது கூட ஆள் இல்லை, நான் தான் செய்யணும், உனக்கு கொடுத்ததே வேஸ்ட்டு, பரவாயில்ல. ஆனா காங்கிரஸுடைய மூத்த தலைவர்கள் பீட்டர் அல்போன்ஸு மட்டுமல்லாமல் சிதம்பரம்லாம் சொன்னாங்க, டிஎம்கேட போறதா நமக்கு பலம். vijay வந்து உறுதிப்படலை. என்ன விஷயம்னா, நீங்க கேட்டது பிஜேபி விஷயம் கேட்டீங்க, அப்படி சொல்லிட்டு வந்துடுறேன். vijay வந்து இன்னொரு தலைவனாகவே அடையாளப்படுத்தப்படலை. நாங்க 50 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோன்னா, 50 வருஷம் அரசியலை பார்க்குறேன், எனக்கு 50 வயசு இப்பதான். ஓட்டு என்பது விசிலடிச்சவர்களுக்கெல்லாம் ஓட்டு உள்ளாது. எம்ஜிஆர் வந்து 57 அரசியலுக்கு வந்தார். 67 பேரறிஞர் அண்ணாவால கட்டமைக்கப்பட்ட தலைவர். 72 திமுக கணக்கேட்டு வெளியேற்றினார். 73 மாயத்தேவரை வந்து வெற்றி கொண்டார். நிஜலிங்கப்பா போன்ற தலைவர்லாம் வரும்போது 1,42,000 ஓட்டு வாங்கி டிஎம்கே 98 ஆளுங்கட்சியா இருக்கும்போது 77 மகத்தான வெற்றி பெற்றார். 80 வெற்றி பெற்றார்னா அவர்கிட்ட சிஸ்டமேட்டிக்கா அவருடைய நாலேஜ், அவருடைய பர்சனாலிட்டி, அவருடைய பேச்சு, அதுக்கு vijay சமமாவாரா? அது ஒரு illusion. Such kind of the illusion has to be created. விஜய்க்கு ஓட்டு இருக்கு, 8ஓ 10ஓ இருக்கு. ஆனால் டிஎம்கே அதிமுக மாதிரி அடிப்படையில வாக்காளர்களை கையை பிடித்து தொல் திருமாவளவனுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஓட் செட்டப் இருக்கான்னா கொஞ்சமே கிடையாது. ஆதவ அர்ஜுனனோ, நிர்மல் குமாரோ, vijay ஆரோக்கியசாமியோ, புஸ்ஸி ஆனந்தோ யாருக்கு தெரியும்? ஒரு இன்டர்வியூ கொடுக்க சொல்லுங்களேன், உங்கள்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேச சொல்லுங்களேன், தெரியாது. ஜனநாயகன் இப்ப பிஜேபிக்கு சிபிஐ கோர்ட்ல இன்னைக்கு போயிருக்காரு. அவரு என்னைக்காவது இவ்வளவு பெரிய அழிவு நடந்திருக்க வெளியே வந்து பேசி கொடுத்தாரா? கொடுக்கணும், ஒரு தலைவன் தான். seeman உக்கு ஒன்றும் இல்லை சார், சும்மா சும்மா மக்களை தூண்டி விட்டு பெரியாரை தூண்டிக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் சம்மந்தம் இல்லாம அவன் அவருக்கு அவருடைய வாக்கு அவரே குறைச்சிக்கிட்டு இருக்கான் மனுஷன். ஆனாலும் பெரியாரை பத்தி வெளியே வந்து கொடுத்த அசைன்மெண்ட்டை பேசிக்கிட்டே இருக்காரு. பெரியாரை பேசுறதுக்கு ஏதாவது ஒரு கூட்டத்தில் பேசுனா பரவாயில்ல, அவருக்கு அசைன்மெண்ட்டே பெரியார் தான். ஆனா அவர் பேசிக்கிட்டே இருக்கான் மனுஷன். ஏத்தாப்புல கிடையாது தம்பி நிறுத்துடா அப்படிங்கிறார். அப்ப அவரு சமூகத்துக்கு தெரிகிறார்.
ஆனா ஒரு தலைமை இவ்வளவு நாள் ஆச்சே, 41 பேர் இறந்தானே, எத்தனை பேர் நீ சந்திச்ச? ஒரே ஒரு பப்ளிக் ப்ரெஸ் கொடுக்கணும்ல, இறந்து போயிட்டாங்க, ரொம்ப வருத்தம், டிஎம்கே மீது பயங்கரமான குற்றச்சாட்டை சொல்லலாம், நீ எதுவுமே செய்யலையே, உள்ளேயே உட்காந்துட்டு அது சரி வராது. அது சினிமாவுக்கு தான் கலைக்கு. இப்போ டெல்லிக்கு போகும்போது அமித்ஷா வட்டாரத்தில் கடுமையான அழுத்தம் கொடுக்கப்படுதுன்னு எனக்கு தகவல் வந்திருக்கு. அவங்க சொல்றாங்க, நீங்க எங்க கூட சேர வேணாம், சேரல, நீங்க தனியே நில்லுங்க. அமித்ஷா ஏன் இவங்களை விரும்புறாங்கன்னு கேட்டா, முஸ்லீம் மைனாரிட்டி கிறிஸ்தவ மைனாரிட்டியை பிரிச்சுட்டா டிஎம்கே காலின்னு பாக்குறாங்க. அதை அவங்க போடுற கணக்கு தப்பு. அதை நான் விசாரிச்சு பார்த்தேன். முஸ்லீம்கள்லேருந்து ஒரு ஓட்டை கூட அவர் பெற வாய்ப்பில்லை. யாரு? vijay. கிறிஸ்தவர்கள்ல பெறுறார். எப்படி பெறுறாருன்னு கேட்டா, தெற்கு பகுதி கிறிஸ்தவர்கள் இருக்காங்க பாருங்க, நாகர்கோயில், திருநெல்வேலி, அவங்க கிறிஸ்தவ nadar சிஎஸ்ஐ, அங்கே இவருக்கும் எதுவும் ஓட்டும் கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வேதாரண்யம், மயிலாடுதுறை, இந்த பக்கம் மத்திய பகுதியில் அவங்க இவர் வெள்ளாளர் கத்தோலிக்க கிறிஸ்தவர், அந்த ஓட்டுல கொஞ்சம் போகும். யாருக்கு போகும்? விஜய்க்கு. மற்றபடி சராசரி அவரை யாரும் கிறிஸ்தவர்கள்னு பார்க்கறது இல்லை. ஒரு தலைவர், ஒரு நடிகர், அப்படி பரவலாக எல்லா சமூகத்திலிருந்தும் இளைஞர்களின் வாக்கு அவருக்கு கிடைக்குமே தவிர அது அவர் ஆட்சிக்கு வராது, கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறது என்னுடைய prediction. What I predict that something today, something tomorrow happen. I can't predict exactly what will happen today or day after tomorrow. It's going on. BJP இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஜேபியை பொறுத்தவரை mukulathor வாக்கு வங்கியாக நயினார் நாகேந்திரன், ஓபிஎஸ், டிடிவியை கொண்டு வர்றதுக்கு ஒரு வேலை நடக்கு. டிடிவியோடு பேச்சுவார்த்தை நடந்து 10 தொகுதியை கொடுக்கறதுக்கு பேச்சு கேட்டுட்டு இருக்கார். ஒன்று, edappadi பிளஸ் 0ங்கிறத அமித்ஷாக்கு தெரியும், நாம ரெண்டு பேரும் பேசும்போது. அதனால டிஎம்கேயை காலி பண்ணணும் அப்படிங்கிறத விட காங்கிரஸை இல்லாம ஆக்குறதுக்கு நீ காங்கிரஸ் டிஎம்கே 25 கொடுத்து டிஎம்கே தெளிவுபடுத்திட்டாங்க. 25 தொகுதி தான், அதிகாரத்துல பங்கு இல்லை, மினிஸ்ட்ரியில பங்கு இல்லை, 38 சீட்டும் கிடையாது. 25 தொகுதி வாங்கிட்டு போயிருங்க, அவ்வளவுதான். ஆட்சியிலையும் பங்கு கிடையாது, மினிஸ்ட்ரிலையும் பங்கு கிடையாது, எதுலையும் கிடையாது. அப்ப என்ன பண்ணாங்க, அடுத்த சாய்ஸ் அவங்களுக்கு யார் இருக்கா? vijay இருக்காங்க. இது ஹோம் மினிஸ்டருக்கு தெரியுது. நீங்க வந்தா எந்த காலத்திலையும் சேர்க்கக்கூடாது. ஜனநாயகம் படம் மட்டும் இல்லை, சிபிஐ என்கொயரி உனக்கு சாத்தியமா முடிச்சு கொடுத்துறேன். ஜனநாயகம் படத்தை அழுத்தி வைக்கிறதுனால ஒன்றும் கிடையாது. சிபிஐ வழக்கை உன்னை இழுக்க மாட்டோம், நாங்கள் வேற மாதிரி கொடுத்துருவோம்னு ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு.
அந்த பேச்சு அவரை கொஞ்சம் ஹீஸ் கெட்டிங் சம் பேனிக், ஒரு அப்ரிஹென்சஸ் அதுவும் கிடைக்குது. அவர் ஒரு ஸ்டேபிளான தலைவர் இல்லை. அதனால டெல்லிக்கு போன பிறகு மாறும். காங்கிரஸ் கேவலப்படாமல் இருக்கணும்னா என்னுடைய பார்வை, கொடுப்பதை வாங்கிட்டு இருந்தால் தப்பிடுவாங்க. திருச்சி வேலுசாமியோ பிரவீன் சக்கரவர்த்தியோ மற்றவங்கெல்லாம் பேசுறதை கேட்டுட்டு அவங்க வெளியே வந்தார்கள்னா ஒரு தொகுதி கூட ஜெயிக்க மாட்டாங்க.
அடுத்து நீங்கள் குறிப்பிட்டு பேசின மாதிரி பாமக பக்கம் இப்பொழுது ராமதாஸ் இங்கே திமுக பக்கம் இணக்கம் காட்டும் பட்சத்தில் திருமாவளவனை சமாதானப்படுத்தும் நோக்கத்தில் திமுக பயணிக்குதுன்னு ஒரு குறிப்பிட்டு சொன்னீங்க. இங்கே இன்னொரு கேள்வி என்னன்னா, அதிமுகவில் anbumani ramdoss இணைந்திருக்கார். கிட்டத்தட்ட எங்களுக்கு கிடைத்த தகவல் படி 17 சீட்டு, 17+1. அவர் எப்பவுமே அதை 1+ அதுக்காக தான் பாடுபடுவார் அன்புமணி அவர்கள்.
ஆமா, அவருக்கு எம்பி ஒன்று வேணும். ஆமா,
இந்த 17 சீட்டுக்கள் அங்கு தரும் பட்சத்தில் திமுக தரப்பு ராமதாஸ் ஒருவேளை தன் பக்கம் வசப்படுத்தினால் எத்தனை சீட்டு பேரம் பேசப்படும்?
எனக்கு தெரிய 7 சீட்டு கேள்வி, பெரியவருக்கு 7 சீட்டு, டிஎம்கே 160.
அப்ப பாமக பக்கம் வலிமை அந்த அந்த ஓட் பேங்கிங் இருக்கு இல்லையா?
இல்லை, இவங்க 7 சீட்டு கொடுக்கணுங்கிறாங்க, அவர் பார்கெயின் பண்ணி 12 கொடுக்காங்களாம்.
இல்லை இல்லை, மேபி அது 7ஆ இருக்கட்டும் 5ஆ இருக்கட்டும், அந்த பக்கம் இந்த பாமகவோட அந்த வாக்கு வங்கியை நீங்கள் குறிப்பிட்டு பேசுனீங்க, அது ஒரு பெட்டர் ஒரு சாய்ஸ்.
சரி,
ஒரு 5% to 8% வச்சுங்களேன்.
8 வராது, 5.5 தான்.
ஓகே, 5.
ஏன்னா 90ல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே, 5 வச்சுங்களேன்.
5.55.
ஓகே, அந்த 17 சீட்ஸுக்கு இந்த பக்கம் சீட் ஷேரிங் வந்ததுன்னா அந்த ஓட்டு அடிபடாதா?
அதுதான் கண்டிப்பா. இது வந்து vijay ஓட்டு எப்படி நிர்ணயிக்கப்படலையோ, எப்படி யாராலையும் அறிவிக்க முடியலையோ, அதே கூத்து தான் இங்கேயும் நடக்கு. எங்க? பாமகவில். பாமகவில் தலைவர்கள் இந்த பக்கம் போகலாம். காந்திமதிக்கு இப்போ மகளுக்கு அவர் சப்போர்ட்டு. ஆனாலும் இவரை விட வாக்காளர்கள் இருக்காங்க பாருங்க. நான் நினைக்கிறேன் அவர்கள பெரியவர் மீது ஒரு சிம்பதி இருக்கு. எப்படி இருக்குன்னா, இவர் வந்து கை கொடுக்கவே மாட்டார். யாரு? அன்புமணி. 2 பேரும் கை கொடுக்க மாட்டாங்க. ஒண்ணு அன்புமணி, அவங்க பெரிய டாக்டர், கைப்பட்டா வைரஸ் என்னமோ ஒட்டிக்குமாரு. டாக்டர் கிருஷ்ணசாமி அப்படித்தான். நான் டாக்டர் கிருஷ்ணசாமியை வேணுங்கன்னு கையை பிடிச்சி ஒரு தடவை இழுத்தேன் வேணாம், எனக்கு தெரியும், என் நண்பர் தான் அவரு. ஆனா பாமக தலைவர் என்ன சொல்றாரு, நான் தமிழ்நாட்டில் 90,000 கிராமங்கள் நடந்திருக்கேன், கிராமம் கிராமம் கிராமமா. அந்த உணர்ச்சி நன்றி அந்த மக்களுக்கு இருந்தா பாமகவுடைய வாக்குகள் சரிசமமாக 2.5-3% பிரிந்தாலும் 5.5-6 பிரிந்தாலும் பெரியவருக்கு ஒரு 3% கிடைக்குதுன்னு வைங்க. நல்லா கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். தேமுதிகவுக்கு ஒரு 2% கிடைக்குன்னு வைங்க. இதெல்லாம் வந்து திமுக பிளஸ் பாயிண்ட் தானே. 5% ஆச்சா.
காங்கிரஸுக்கு ஒரு 4% இருக்குன்னு வைங்களேன், 9% ஆயிட்டா ஏற்கனவே இருக்கிற ஓட்டு பிளஸ் தானே, இப்போ டிஎம்கேக்கு வாய்ப்பு தானே. அதுதான் திமுக எதிர்பார்க்குறாங்க. நான் சொல்ற புரியலையோ? வட மாநிலங்கள்ல
இல்ல புரியுது, நீங்க சொல்றது குறிப்பிட்டு பேசுறது புரியுது.
ஆனா அதை நான் வந்து
அது சாத்தியமா? இதுதான் இங்க கேள்வி வந்து சாத்தியமா?
யாருக்கு யார்
ஏன்னா இங்க திமுக இருக்கு, ஏன்னா இங்க திருமாவளவன் என்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமை அந்த கூட்டணியில் இருக்காரு. இந்த ஆளுமையை அட்ஜஸ்ட் செய்ய தளபதி அவர்கள், அதாவது திமுகவோட தலைவர் அவர்கள் என்ன செய்ய போகிறார்? ஏன்னா திருமாவோட அந்த வாக்கு பாமகவும் சரி, இந்த பாசிசம் சரி, பாஜக எங்களுடன் எந்த உறவும் இருக்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் திருமா பயணம். அந்த பயணம் சாத்தியப்படுமா?
இப்போ அதைத்தான் அவரை எம்பசைஸ் பண்றாங்க. யார? கூட்டணி. இப்போ ஒரு இஸ்லாமிய அமைப்புகளாவது பாஜக கூட சேர மாட்டான். எஸ்டிபி இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இருந்தாலும் சரி, பாஜக இருக்கிற கூட்டத்தில் சேர மாட்டான். அதே மாதிரி ஒரு டெக்ளேர் பண்ணியிருக்காரு, பாமகவும் பாஜகவும் இருக்கிற இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதை இவங்க மேனேஜ் பண்ண போறாங்க. யாரு? டிஎம்கே மேனேஜ் பண்ணி இங்க வாங்க, அவங்க சனாதனத்தோட அவங்க இருக்காங்க, நாம சனாதனத்தோட இல்லை. சனாதனத்தை முழுவதும் முறிப்பதற்கு பெரியவரை நம்ம கையில எடுத்துருவோம். ஏன்னா பெரியவருக்கும் ஐயாவுக்கும் திருமாவளவனுக்கும் ஒரு இது ஒர்க் அவுட் ஆகும். அவருக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படி இப்படிலாம் சொல்லி வச்சிருந்தாரு. இறந்து போன தலித் பணத்தையே தூக்குனாரு. அரசியல்ல எது நடக்கலான்னு நான் சொல்லல, அவர் தான் சொல்லியிருக்காரு. சொன்னாரா இல்லையா? நேற்று முன்தினம் பேசும்போது கேட்டாங்க, நீங்க என்ன டிஎம்கே கூட்டணியா? அது அரசியல்ல எது நடக்கும் இல்லைன்னா சொல்ல முடியாதுட்டாங்க. அப்போ ஒரு பக்கம் கோப்பா மணி மூலம் பேச்சுவார்த்தை நடந்துக்கிறத that should be confirm பண்ணப்பட்டிருக்கிறது, படப்பட்டிருக்கிறது. அதனால இங்க என்ன சிக்கல் அப்படின்னா, அவருடைய பேசிக் ஐடியாலஜியில சமாதானம் செய்வாரா யாரு? தொல் திருமாவளவன். அதை நான் சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்குள்ள வந்து அறிவுசார் தளத்துல நிறைய பேர் இருக்காங்க. வன்னி அரசு முக்கியமான ஆளு, எம்பி ரவிக்குமார் இருக்கிறாரு, சிற்றரசு இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அந்த குரூப்ஸ்லாம் வந்து பேசுவாங்க, என்ன செய்யறது யாது செய்யறது அப்படின்னு பேசுவாங்க. ஆனா அவர் எடுக்கிற முடிவுக்கு அந்த சமூகம் கட்டுப்படும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவர் சமாதானமாகலாம். எத்தனை காலத்துக்கு தான் வட இந்திய ஒரே சமூகம் தான், வன்னிய சமூகமும் சரி தலித் சமூக மக்களும் ரெண்டு பேருமே ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள், உழைப்பாளிகள் தான் அப்படின்னு சமாதானம் பண்ணிக்கிட்டு பண்ணனா அது வாக்கு ஒன்றும் எதிராக போயிடாது. யாருக்கு? திருமாவளவனுக்கு. அது அவர் கையில தான் இருக்கு. Wait and see.
முக்கியமாக இந்த தேர்தல் திராவிடத்துக்கும் சனாதனத்துக்கும் ஒரு போராக நம்ம பார்க்குறோம். இது மக்கள் மத்தியில் உணர்வுபூர்வமாக தெரியுதா தமிழ்நாட்டில்? அதை திமுக அரசாங்கம் அல்லது அதிமுக அரசாங்கம் இதை வெளிப்படுத்துகிறாங்களா?
1968 இருக்கக்கூடிய அந்த விவகாரங்கள் இளைஞர்களிடத்திலே புரிதல் இல்லை. ஒரு 60% இளைஞர்களிடத்தில் அப்படியெல்லாம் பெரிய புரிதல் இல்லை. சனாதனம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, அப்படியெல்லாம் ஒரு புரிதல் இல்லை. அவர்களுடைய வாக்குகள் ரெண்டு விதமாக பிரிகிறார்கள். புதிய இளைஞர்கள் ஒன்று, பாரம்பரியமாக எங்க அப்பா திமுகவுக்கு ஓட்டு போடுவார், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு ஒரு குரூப் இளைஞர்கள் திமுகவுக்கு வர்றாங்க. சனாதனத்தை பத்தி புரிஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அது தமிழ்நாட்டில் எந்த ஒரு நிலையிலும் கால் ஊன்றுவதற்கான வாய்ப்பே இல்லை. இது என்னுடைய ஒரு பாலிசி. ஆனால் சனாதன சிந்தனைகள் பொதுமக்களிடத்தில் 1%, 1.5%, 2% பெனிட்ரேஷன் ஆயிருக்கானா உடனே சொல்லுவேன் பெனிட்ரேஷன் ஆயிருக்கு. நாமெல்லாம் ஹிந்துடா, என்னதான் சொன்னாலும் நம்ம கடவுள் ஒன்று, பாய்கள் வேற, கிறிஸ்தவம் வந்து மதமாற்றான் அப்படிங்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணதன் விளைவாக இந்த திருப்பரங்குன்றம் அந்த எஃபெக்ட்லாம் பெரிய அளவில் லோக்கல்ல மாமா மாப்பிள்ளை இருந்தாலும் அவங்க அதை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு தேவேந்திர குல வேளாளரை வந்து கையில் எடுத்தாங்க. நான் தேவேந்திர, நீ நாராயண, அதுக்கு சொல்ல போனா பள்ளர் சமூகத்தை கையில் எடுத்தாங்க. ஆனா நான் விசாரிச்ச அளவுக்கு நான் தேவேந்திரன் நீ நரேந்திரன் சொல்லி அவங்களுக்கு வந்து தேவேந்திர குலர் வேளாளர்னு மாத்தின போறோம் ஓட்டு நடந்துச்சு 21ல. அந்த ஓட்டெடுப்பை பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள்ல அதிக ஓட்டு வாங்கின எந்த கட்சி தெரியுமா? திமுக. அப்ப எப்படி வாங்கிச்சு? புரியுதா உங்களுக்கு? தேவேந்திர குல வேளாளர்னு பேரை மாத்தினாங்க சார். ஷெட்யூல்டு காஸ்ட்ல இருந்து ரூட் அவுட் பண்ணணும்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் தேவேந்திர குல வேளாளர்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடல. ஓட்டு யார் போட்டாங்க? டிஎம்கே தான் போட்டிருக்காங்க. அந்த 21 ரிசல்ட்டை பாருது. அதுக்கு காரணம் என்னன்னா அதுல 50% மதம் மாறின தேவேந்திர வேளாளர்கள். கிறிஸ்தவ சமூகத்திலும் ஏராளமான தலித் சமூகத்திலும் பறையர் சமூகத்திலும் மதம் மாறிட்டாங்க. இப்ப அவங்களுடைய டார்கெட் யாருன்னா mukulathor அவங்க வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் இன்றைக்கு அண்ணாமலையை அவசரமாக எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நாகேந்திரனை கொண்டு வந்தாங்க. அது பேக் ஃபயர் ஆயிட்டு. நாகேந்திரனுடைய வேலை வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. அண்ணாமலை கொஞ்சம் வைப்ரண்ட்டாக ஏதாவது பொய்யே பேசிக்கிட்டே இருப்பாப்புல, பாதி உண்மை பாதி பொய்யே பேசி ஒரு வைப்ரண்ட் அரசியல்னா எல்லாம் சரி தானே. இப்போ அவங்க அதுக்கு தான் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் உள்ளே கொண்டு வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்தவரை ஜாதி அரசியலும் மத அரசியலும் ரொம்ப டாப் மோஸ்டாக இருக்கிறவங்க யாருன்னா பாஜக காரங்க தான். அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு ஹிந்துக்கள்னு யாருக்கும் புரிய மாட்டேங்குது. ஹிந்துக்கள்னா ஹிந்துக்கள் எல்லாரும் ஒரே கடவுளெல்லாம் வணங்கணும். இவன் வணங்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய கடவுளெல்லாம் அவன் வணங்க மாட்டான், அவன் மேலே உள்ள கடவுளை தான் வணங்குவான். அது யாரான ஹிந்துக்கு தெரியும். பீகார்லையும் யூபிலையும் எப்படி அவங்க பாலிசி பார்க்குறாங்கன்னா, அங்கே மெஜாரிட்டி வந்து லாலு யாதவும் அகிலேஷ் யாதவும், அங்கே இருக்கக்கூடிய தாக்கூர், அங்கே இருக்கக்கூடிய வால்மீகி, அங்கே இருக்கக்கூடிய பூமிகாரு, அங்கே இருக்கக்கூடிய குர்மி, அங்கே இருக்கக்கூடிய நிசாந்து, இப்படி ஏராளமானவர்களை என்ன செய்யறாங்க, முஸ்லிம்களுக்கு எதிராகவும் யாதவங்களுக்கு எதிராகவும் அணி திரட்டி ஜெயிக்கிறது. அவங்கெல்லாம் வந்து ஹிந்துலாம் கிடையாது, பக்கா ஓட்டர்ஸ், சனாதனமும் கிடையாது. ஒரு பக்கத்துல சனாதனத்துக்கு எதிராக தான் ஓட்டு பிஜேபி கிடைக்குன்னா சனாதனத்தை கை விட்டுரும். சனாதனம் சும்மா சொல்லிக்கிறது, அவங்களுக்கு சனாதனமும் கிடையாது, ஒரு தலையும் கிடையாது. சனாதனத்துக்கு எதிராக இந்த இடத்துல பிஜேபி போட்டி போட்டா ஒரு 10 தொகுதி போறோம்னா சனாதனம்லாம் ஒண்ணு இல்லைன்னு போய் பண்ணிடுவாங்க. ஐடியாலஜிஸ் எல்லாம் கிடையாது அவங்களுக்கு. அது சும்மா வடநாட்டில் உள்ளது, அது தமிழ்நாட்டில் எடுபடாது. தமிழ்நாட்டில் எப்படி டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு ப்ளஸ்னா எல்லா சமூகத்திலும் சமசமமாக ஆள் இருக்காங்க. முக்குலத்தோரும் சமமாக இருக்காங்க, பறையர் சமூகமும் இருக்காங்க, முதலியாரும் இருக்காங்க, கவுண்டர்ஸ் இருக்கிறாங்க, vanniyar உம் இருக்காங்க, nadar இருக்காங்க. இப்போ nadar சமூகத்தெல்லாம் மெஜாரிட்டரியா பாஜக ஆதரவாக மாறிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க வியாபார சமூகம். இரண்டாவது என்னன்னா, அவங்க பெரிய தொழிலதிபர் ஆனோடனே பல பேர் வந்து தங்களுக்கு ஒரு அடையாளம் பிஜேபி அந்த மாதிரி நினைக்கிறாங்க. மற்றபடி ரொம்ப கருத்தாளமிக்க nadar சமூகம் அந்த சமூகத்துக்கு ஏற்பட்ட சிக்கலெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. அப்படி இப்போ அவங்க காங்கிரஸ் கட்சி ஓட்டு சவுத்துல ஏன் போனது காரணம்னா, காங்கிரஸ் கட்சியில தான் இருப்பாங்க நாடார்ஸ். 1977 கேடி கோசல்ராம் செல்வராஜெல்லாம் இருந்தார் திருச்செந்தூர் தொகுதியில, பெரிய வின் பண்ணார். இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. தனுஷ்கோடி ஆதித்தன் எல்லாருமே இருந்தாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, இப்போ எல்லாமே பிஜேபிக்கு வந்த காரணம் பொன் ராதாகிருஷ்ணன், டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த மாதிரி முகங்களை அங்கே அப்படி கொண்டு வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. அவங்க அரசியலை பாருங்க. அதே மாதிரி தேவேந்திர குலவேலையில நீ தேவேந்திர நரேந்திரன் தங்கராஜன் ஒருத்தர், அந்த தங்கராஜ RSS, அவர் யாருடைய ஆளு? குருமூர்த்தியுடைய ஆளு. அவரை கொண்டு வந்து தேவேந்திர குல வேளாளர் கையில் எடுத்த முடிஞ்சாங்க. தேவேந்திர வேளாளர்கள் ஓட்டு விளங்கலை. இப்போ mukulathor எடுத்திருக்காங்க. முக்குலத்தோர்கள் ரொம்ப அறிவுஜீவியான ஆட்கள், அவங்ககிட்டலாம் போய் நின்றுட்டு இதெல்லாம் சொல்ல முடியாது. அவங்க முஸ்லீம்கள் எல்லாருமே மாப்பிள்ளை மாமன் தான் இருப்பாங்க. அவங்கள இவங்க இன்ஸ்டிகேட் பண்றாங்க சில ஆட்களை வச்சு. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்.
பார்ப்போம். 2026 தேர்தல் ஒரு பெரிய ஒரு மக்கள் சக்தியாக மாறப்போகுது. அது மக்கள் சக்தியாக மத சக்தியாக மக்கள் முடிவு செய்ய போகிறாங்க. அழகாக பேசுனீங்க. உங்கள் நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சார்.